சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 39வது வசனம், 40வது வசனம். நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரை அவர்கள் அடைக்கலம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து இரட்சிப்பார்.
யோனா 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்குப் பலியிடுவேன். நான் பண்ணின பொருத்தனையைச் செலுத்துவேன். இரட்சிப்பு கர்த்தருடையது என்றான்.
ரோமர் 1:14.
16.
16. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசியாயிருக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது.
எபேசியர் 2:8-9. கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல.
ஓகே, ரொம்ப சுருக்கமா அதுக்கு என்னது தியானம் என்னன்னு சொன்னா, நீதிமான தேவன் ரட்சிக்க, நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வருகிறது. ஓகே, அது நீதிமான ரட்சிக்கும் போது ஆண்டவர் எப்படியெல்லாம் ரட்சிக்கிறாரு? அவனை இக்கட்டுல இருந்து ரட்சிக்கிறார், துன்மார்க்கனுடைய கையில இருந்து தப்பு வைக்கிறார். எந்த வகையில ஆண்டவர் ரட்சிக்கிறார்னு பார்த்தா, இக்கட்டு துன்மார்க்கன் கை, நீதிமான தப்பு வைக்கிற இடம். இப்ப நீதிமானுக்கு ரட்சிப்பு கர்த்தரால் வருது. வேற யாருக்கெல்லாம் ரட்சிப்பு கர்த்தரால் வருகிறது? நிறைவேற்றுகிறவனுக்கும் ரட்சிப்பு கர்த்தரால் வரும். பொருத்தனைகளை நிறைவேற்றினால் ரட்சிப்பு கர்த்தரால் வரும். எதுக்காக நம்ம பொருத்தனை நிறைவேற்றணும் அப்படின்னு பார்த்தா, நீதிமானுடைய கதை சரி, அதே போல ரட்சிப்பு இன்னும் எந்தெந்த பாதையில எல்லாம் மனுஷனுடைய ரட்சிப்பு நீதினால வருது, பொருத்தனை நிறைவேற்றுவதனால வருது. இனி ரோமர்ல வந்தோம்னா சுவிசேஷத்துல வெட்கப்படாமல் இருக்கும்போது வருது. சுவிசேஷத்துல வெட்கப்படுதல். இன்னைக்கு சுவிசேஷத்துல வெட்கப்படாம எத்தனை பேர் இருக்கோன்றதை நம்ம தான் ஆராய்ந்து பார்க்கணும். சுவிசேஷத்தின் நிமித்தம் வெட்கப்படாம இருக்கிறவர்களுக்கும் ரட்சிப்பு வரும். அடுத்தது நம்ம பார்க்குற ரட்சிப்பு எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, விசுவாசத்துல கிருபைக்குள்ள பிரவேசிக்கிறவர்களுக்கு, விசுவாசத்தை கொண்டு கிருபைக்குள்ள பிரவேசிக்கிறவர்களுக்கு, கிருபைக்குள்ள பிரவேசிக்கத்தக்க விசுவாசம் நம்மகிட்ட பூரணப்பட்டிருந்தால் ஆண்டவருடைய ரட்சிப்பு வரும். அப்ப அந்த ரட்சிப்பை குறித்து, ரட்சிப்பு எப்படி எப்படி வருதுன்னு ஒரு அறிவு நமக்கு இருந்தாதான் இந்த பூமியில நம்ம என்ன செய்ய முடியும், ரட்சிப்பை நிலைநிறுத்த முடியுமே தவிர, நமக்கு ஏதோ ரட்சிக்கப்பட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு போறதுனால ரட்சிப்பு நிற்காது. ரட்சிப்பை நிலைநிறுத்துறது ரொம்ப கடினமான காரியம். இன்னைக்கு கடைசி பரியந்தம் ரட்சிக்கப்படுகிறவனே என்ன செய்வான்? தேவராஜ்யத்துக்கு போக முடியும். கடைசி பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அதனால நம்ம நிலை நிற்பு எதுல இருக்குன்னு சொன்னா, முதலாவது நீதியில இருக்கு, ரெண்டாவது பொருத்தனையை நிறைவேற்ற இடத்துல இருக்கு, மூணாவது சுவிசேஷத்துல இருக்கு, நாலாவது விசுவாசத்துல இருக்கு. அப்ப ரட்சிப்பு எங்கெல்லாம் இருக்கும்னு தெரியாம ரட்சிப்பு தேடி அலையும். ரட்சிப்பு சபையில இல்லை, ரட்சிப்பு ஒரு ஊழியக்காரன்ட்ட இல்லை, ரட்சிப்பு ஒரு கூட்டத்துல இல்லை. அதாவது ரட்சிப்பு எங்க இருக்கு? ரட்சிப்பு நமக்குள்ளதான் ரட்சிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம ரட்சிக்கப்படுகிற விதத்தை குறித்து நமக்கே தெரியாது. நம்ம முதல் ரட்சிப்புன்னு சொல்ற குற்றமற்ற, அதாவது நீதி. ரெண்டாவது நம்ம ரட்சிக்கிறது என்னது? நம்முடைய பொருத்தனைகள். பொருத்தனை பண்ணி நம்ம ஜெபிக்கவும் பொருத்தனைகளை நிறைவேற்றவும் செய்யும் போதுதான் ரட்சிப்பு நம்ம தேடி வந்துகிட்டே இருக்கோம். இனி இந்த ரட்சிப்பு எதுக்குள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன நினைக்காங்க, ரட்சிப்பு என்னத்துக்குள்ளது அப்படின்னு சொன்னா, ஏதோ தப்பித்து கொள்ள. நீ தப்பித்து கொள்ள இல்லை, ரட்சிப்பு எதுக்குள்ளது? சங்கீதம் 3:8 என்ன? ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவனுடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. ரட்சிப்பு எதுக்குள்ளது? தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உள்ளது. தெய்வீக ஆசீர்வாதம். என்ன தெய்வ ஆசீர்வாதம் அப்படின்னு, தெய்வீக ஆசீர்வாதம் சொன்னா அதுவும் நிறைய பேருக்கு என்னது கொஞ்சம் பூரணமா தெரியாத. ரட்சிப்பு எப்படி நமக்குள்ள நிற்கும், நிலை நிற்கும்? ரட்சிப்பு எங்க இருந்தெல்லாம் எனக்குள்ள வரும்? அப்போ நீதியினால வரும், பொருத்தனை நிறைவேற்றுவதனால வரும், சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படாமல் செயல்படும் போது வரும், விசுவாசத்தினால கிருபைக்குள்ள பிரவேசிக்கும் போது வரும். நம்ம விசுவாசம் கிருபைக்குள்ள பிரவேசிக்கணும். தேவ கிருபைக்கு கிருபையை கொண்டு வரத்தக்க விசுவாசம் இல்லாம நேரப்போக்கு உள்ள விசுவாசம் இல்லை. இப்ப எல்லாருக்கும், இப்ப யாருக்கும் விசுவாசம் கிடையாது. இப்ப சபைக்கு மேல இல்லை ஊழியக்காரனுக்கு மேலதான் விசுவாசம். அவரவருடைய விசுவாசம் கிருபை என்னது? கிருபையில நம்ம கொண்டு சேர்க்கணும். அதுதான் சரியான விசுவாசம். இனி இந்த விசுவாசம் எதுக்குள்ளதான் பார்த்தோம். விசுவாசம் எல்லாரும் நினைச்சிடுறது நான் விசுவாசி ஆயிட்டேன் இல்லைங்க ரட்சிப்பு எதுக்குள்ளது அப்படின்னு சொன்னா சும்மா அந்தந்த நேரத்துக்குள்ளது அப்படின்னு நேரத்துக்குள்ள இந்த நாலு இடத்தின் மூலமாய் தன்னுடைய ரட்சிப்பை தக்க வைத்தால், நீதியினால, பொருத்தனையை நிறைவேற்றுவதனால, சுவிசேஷ வேலையினால, அடுத்தது என்னது?
விசுவாச நிறைவுனால நம்ம ரட்சிப்பை தக்க வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த ரட்சிப்பு எதுக்குள்ளது? தேவனுடைய ஆசீர்வாதத்தை தரும். ரட்சிக்கப்பட்டவன் பாவப்பட்டவனா இருக்கிறவனும் ஆசீர்வாதம், தேவனுடைய ஆசீர்வாதம். அதை பற்றி படிக்க போனா நிறைய இருக்கும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை. அப்ப தெய்வீக ஆசீர்வாதம் உனக்கு உண்டாகணும் அப்படின்னு நினைச்சுன்னா உன் ரட்சிப்பை இந்த 4 இடத்துல பூரணப்படுத்தணும். அல்லாது இல்லாம என்னுடைய பொருத்தனை அதை என்ன செய்யலைங்க. பொருத்தனைன்னு சொன்னா வெறும் காணிக்கையும் பணமும் கொடுக்கறது இல்லை பொருத்தனை. பொருத்தனை அப்படின்னு சொல்றது தெளிவா இருக்கணும். நான் ஆண்டவரோட ஜெபிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்தோம், அதான் பொருத்தனை. அந்த பொருத்தனைய ஒழுக்கமா காலையில நம்ம 1-2 பேர் விட்டு போனாங்களே, இது போல விட்டு போகிறது இல்லை. காலையில ஓடி வர்றது விட்டு போறது, இல்லை பகல்ல ஓடி வர்றது விட்டு போறது, அப்படி இல்லை. அதாவது நம்ம ஒரு காரியத்தை பொருத்தனைன்னு சொல்றது தேவனோடு செய்து கொண்ட உடன்படி. அது இன்னொரு வகையில அது உடன்படி, தேவனோடு செய்கிற உடன்படி. அப்ப உடன்படின்னு சொன்னா நிறைய நல்லா தான் பார்த்தோம். உடன்படின்னு சொல்றது என்னது? நமக்கு உணர்வை ஏற்படுத்துகிறதும் பொறுப்பை, அத உடன்படி உண்டாயிட்டாலே பொறுப்பு உண்டாயிரும், பொறுப்புணர்வு தான். அப்போ இத்தனை மணிக்கு ஜெபிக்கணும், இத்தனை மணிக்கு ஆராதிக்கணும், இத்தனை மணிக்கு வேதம் வாசிக்கணும், இத்தனை நமக்கு அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு நேரம் கிடைச்சா வேதம் வாசிப்போம், நேரம் கிடைச்சா ஜெபிப்போம், நேரம் கிடைச்சா கூட்டத்துக்கு போவோம், நேரம் கிடைச்சா விரும்புனா செய்வோம், விரும்பலையும் செய்வோம். அது பொருத்தனையை சேராது. அது தேவனோடு உள்ள எந்த உடன்படிக்கும் ஒத்து வராது. பொருத்தனை அப்படின்னு சொல்றது உடன்படிகளோடு, உணர்வோடு, உடன்படியின் உணர்வோடு நான் செய்து கொண்ட உடன்படி என்ன, என் ஜெப ஜீவிதம் என்ன. இல்லை இப்ப சௌரியம் இல்லையா எனக்கு, இப்ப அந்த எனக்கு நேரம் இல்லை, எனக்கு சரியான டைம் இல்லை அப்படின்னு எல்லாம் நினைக்கிற உனக்கு இது பொருத்தனை நிறைவேறாத வரைக்கும் உன்னுடைய ரட்சிப்பும். நம்ம நினைச்சிருக்க ரட்சிப்பு அப்படின்னு சொன்னா இனி ரட்சிப்பு எதை கொண்டு வரும்? தேவனுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இனி ரட்சிப்பு நமக்கு எதை கொண்டு வரும் அப்படின்னு சொன்னா அப்போஸ்தலனுடைய 3:26 என்ன சொல்ற? அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார். ஆசீர்வதிக்கும்படி தான். அதாவது ஆசீர்வாத ரட்சிப்பு மனுஷனுக்கு ஆசீர்வாதத்தை தான் கொண்டு வரும். இங்க என்ன ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கு? பொல்லாப்புகளிலிருந்து விலக்கி. அதான் அதுலயும் இன்னொரு காரியம் என்னது? ஆசீர்வாதம் சொல்றதே முதலாவது இந்த தேவையில்லாத பொல்லாப்புகள். குடும்பத்துல உள்ளவனுக்கு பொல்லாப்பு, ஊர்ல உள்ளவனுக்கு பொல்லாப்பு, நாட்டுல உள்ளவனுக்கு பொல்லாப்பு. பொல்லாப்புல இருந்து விலகினாலே அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். தேவையில்லாம வருவானோ. அதனால ரட்சிப்பு எதுக்கு? பொல்லாப்புல இருந்து விலக்கி உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய். இன்னும் ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு நிறுத்தலாம்னு நினைக்கிறேன். நீதிமொழி 21. எஸ், 29:11, அதாவது சங்கீதம் 21, கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அப்ப எப்படி ஆசீர்வாதம் சொன்னா எங்க இருக்கு? பொல்லாப்பு நீக்கிறாரு, பலன் கொடுக்கிறாரு, சமாதானம் அளிக்கிறாரு. சமாதானத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பொல்லாப்பு நீக்கி பலன் தந்து சமாதானத்தை கட்டளையிட்டு ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பணத்தை மாத்திரம் மையப்படுத்தி பார்க்காதீங்க. ஆசீர்வாதம் சொல்றதே வாழ்க்கையில பொல்லாப்பு இல்லாம மன நிம்மதியா சமாதானமா இருக்கணும். அதான் இங்க நம்ம வாசித்த வசனங்கள்ல இருக்கு. அது ஆண்டவர் என்ன செய்யறாரு? உங்களை பொல்லாப்புல இருந்து எப்படி நீக்கிறாரு? அதாவது பொல்லாப்புல இருந்து நீக்கிறாரு, பலன் தருகிறாரு, சமாதானம் தருகிறாரு. இந்த ஆசீர்வாதம் இதன் மூலமாக தான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். பொல்லாப்பும் இருக்காது, பலமும் இருக்கும். பலம் சொன்னா தைரியம். இந்த பலம் சொன்னோன்னா வேற எது ஒரு பலனும் இல்லை, தைரியம் இருக்கும். பொல்லாப்பு இல்லைன்னா தைரியமா நாட்டுல நடக்க முடியும். இல்லைன்னா அங்க அந்த வகையில ஏதாவது பிரச்சனை வருமோ, இந்த வகையில ஏதாவது பிரச்சனை வருமோ, நம்ம சொன்னதுல ஏதாவது பிரச்சனை வருமோ, நம்ம செய்ததுல ஏதாவது பிரச்சனை வருமோ, உறவுகள்ட்ட இருந்து பிரச்சனை வருமோ, சபையில இருந்து பிரச்சனை வருமோ, நாட்டுல இருந்து. காரணம் என்னன்னா ரட்சிக்க. நாலாவது, விசுவாசத்தினால், விசுவாசத்தை கொண்டு கிருபையில பிரவேசிக்கும் போது உண்டாகிற ரட்சிப்பு. இந்த நாலு வகையான ரட்சிப்பை நமக்குள்ள தக்க வைத்தால் அது எதுக்கு ஆண்டவர் தருகிறார்? உன்னை ஆசீர்வதிக்கப்படு. இந்த நாலு எண்ணத்தையும் தக்க வைக்கிறவன் தான் ஆசீர்வதிப்பான். அது என்ன ஆசீர்வாதம்? பொல்லாப்பு உனக்கும் வராது. பொல்லாப்புன்னு சொன்னா அது வியாதி வராது, எதுவுமே. பொல்லாப்பு அப்படின்னு, அதாவது பொல்லாப்புன்னு சொல்றது எப்பவுமே நமக்கு உபத்திரவம் தருகிற காரியங்கள் எதுவுமே வராது. அதான் முதல் ஆசீர்வாதம். ரெண்டாவது என்ன செய்கிறாரு? பலன் தருகிறார். மூணாவது என்ன? சமாதானத்தை அருளுகிறாருன்னு போட்டு, சமாதானத்தை அருளி உன்னை ஆசீர்வதிக்கிறார். இந்த காரியங்களை கர்த்தர் நம்முடைய ஜீவிதத்துல தொடர்ந்து செய்ய ரட்சிப்பை நிலைநிறுத்துகிற இடத்தை பார்த்தோம். அந்த இடத்தை கர்த்தர் எனக்கு தரும்படியாய் கர்த்தருடைய சமூகத்துல நம்ம எப்போ